அத்தியாயம் எழுபத்தி ஒன்று. நூஹ் ஓர் இறை தூதர்.
بسم الله الرحمن الرحيم. إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم.
உமது சமுதாயத்திற்கு துன்புறுத்தும் வேதனை வருவதற்கு முன் அவர்களை எச்சரிப்பீராக என்று நூஹை அவரது சமுதாயத்திடம் நாம் அனுப்பினோம்.
قال يا قوم إني لكم نذير مبين أن اعبدوا الله واتقوه وأطيعون يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون.
என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கட்டுப்படுங்கள் என்று நான் உங்களுக்கு தெளிவாக எச்சரிப்பவன். அவன் உங்கள் பாவங்களை மன்னிப்பான், குறிப்பிட்ட தவணை வரை உங்களுக்கு அவகாசம் தருவான். அல்லாஹுவின் தவணை வரும்போது அது பிற்படுத்தப்படாது. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்று அவர் கூறினார்.
قال رب إني دعوت قومي ليلا ونهارا.
என் இறைவா, என் சமுதாயத்தை இரவிலும் பகலிலும் நான் அழைத்தேன் என்று அவர் கூறினார்.
فلم يزدهم دعائي إلا فرارا.
என் அழைப்பு வெறுப்பை தவிர வேறு எதையும் அவர்களுக்கு அதிகமாக்கவில்லை.
وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا.
நீ அவர்களை மன்னிப்பதற்காக நான் அவர்களை அழைத்த போதெல்லாம் தமது விரல்களை தமது காதுகளில் வைத்துக் கொள்கின்றனர், தமது ஆடைகளால் மூடிக்கொள்கின்றனர், பிடிவாதம் பிடிக்கின்றனர், அதிகம் அகந்தை கொள்கின்றனர்.
ثم إني دعوتهم جهارا.
பின்னர் அவர்களை நான் உரத்த குரலில் அழைத்தேன்.
ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا.
பின்னர் அவர்களை பகிரங்கமாகவும் அழைத்தேன், மிகவும் ரகசியமாகவும் அழைத்தேன்.
فقلت استغفروا ربكم إنه كان غفارا.
உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு தேடுங்கள், அவன் மன்னிப்பவனாக இருக்கிறான் என்று கூறினேன்.
يرسل السماء عليكم مدرارا.
உங்களுக்கு அவன் தொடர்ந்து மழையை அனுப்புவான்.
ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا.
செல்வங்கள் மூலமும் மக்கள் மூலமும் உங்களுக்கு உதவுவான். உங்களுக்காக சோலைகளை ஏற்படுத்துவான், உங்களுக்காக நதிகளை ஏற்படுத்துவான்.
ما لكم لا ترجون لله وقارا.
உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாஹுக்கு எந்த மரியாதையையும் வழங்காதிருக்கிறீர்கள்.
وقد خلقكم أطوارا.
உங்களை அவன் பல வகைகளாக படைத்தான்.
ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا.
ஏழு வானங்களை அல்லாஹ் எவ்வாறு அடுக்கடுக்காக படைத்துள்ளான் என்பதை நீங்கள் காணவில்லையா?
وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا.
அவற்றில் சந்திரனை ஒளியாக அமைத்தான், சூரியனை விளக்காக அமைத்தான்.
والله أنبتكم من الأرض نباتا.
அல்லாஹ் உங்களை பூமியிலிருந்தே வளர்த்து பெரிதாக்கினான்.
ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا.
பின்னர் அதிலேயே உங்களை மீட்டுவான், அதிலிருந்தே உங்களை வெளியேற்றுவான்.
والله جعل لكم الأرض بساطا لتسلكوا منها سبلا فجاجا.
பூமியில் உள்ள பல வழிகளில் நீங்கள் செல்வதற்காக அல்லாஹுவே உங்களுக்காக அதை விரிப்பாக அமைத்தான் என்றும் கூறினேன்.
قال نوح رب إنهم عصوني واتبعوا من لم يزده ماله وولده إلا خسارا.
என் இறைவா, அவர்கள் எனக்கு மாறு செய்துவிட்டனர். எவனுடைய செல்வமும் சந்ததியும் அவனுக்கே இழப்பை ஏற்படுத்துகிறதோ அவனை இவர்கள் பின்பற்றுகின்றனர் என்றும் நூஹ் கூறினார்.
ومكروا مكرا كبارا.
மிக பெரும் சூழ்ச்சியை அவர்கள் செய்தனர்.
وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا يغوث ويعوق ونسرا.
உங்கள் கடவுள்களை விட்டுவிடாதீர்கள். வத்து, சுவா, யகூத், யஊக், நஸ்ர் ஆகியவற்றை விட்டுவிடாதீர்கள் என்று அவர்கள் கூறுகின்றனர்.
وقد أضلوا كثيرا ولا تزد الظالمين إلا ضلالا.
அதிகமானோரை அவர்கள் வழிகெடுத்து விட்டனர். எனவே அநீதி இழைத்தோருக்கு வழிகேட்டை தவிர வேறு எதையும் அதிகமாக்காதே என்றும் பிரார்த்தித்தார்.
مما خطيئاتهم أغرقوا فأدخلوا نارا فلم يجدوا لهم فلم يجدوا لهم من دون الله أنصارا.
அவர்களது குற்றங்கள் காரணமாக மூழ்கடிக்கப்பட்டு நரகில் நுழைக்கப்பட்டார்கள். அல்லாஹுவை அன்றி தமக்கு உதவியாளர்களை அவர்கள் காண மாட்டார்கள்.
وقال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا.
என் இறைவா, பூமியில் வசிக்கும் உன்னை மறுப்போரில் எவரையும் விட்டு வைக்காதே என்று நூஹ் கூறினார்.
إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا إلا فاجرا كفارا.
நீ அவர்களை விட்டு வைத்தால் உனது அடியார்களை அவர்கள் வழிகெடுப்பார்கள். உன்னை மறுக்கும் பாவியை தவிர அவர்கள் பெற்றெடுக்க மாட்டார்கள்.
رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا.
என் இறைவா, என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டு எனது வீட்டில் நுழைந்தவரையும் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக. அநீதி இழைத்தோருக்கு அழிவை தவிர வேறு எதையும் அதிகமாக்காதே எனவும் பிரார்த்தித்தார்.